சுங்கு வைக்கிறது இந்த பட்டு நூல் வச்சு இப்போ செய்யலாம் வாங்க. இப்படி விரலை வந்து இப்படி வச்சுக்கிறோம், வி ஷேப்பில் வச்சுட்டு இப்படியே சுற்ற வேண்டியதுதான். ஒரு இருபத்தஞ்சி தடவை அப்படி சுற்றிட்டு பூ கட்டுற மாதிரி கட்டிடலாம். கட்டிட்டு கட் பண்ணிட்டோம்னாக்கா சுங்கு ரெடி. போதும். இப்போ இதை வந்து இப்படி இருக்குல்ல, இந்த இது வந்து இப்படி நாட் போட்டணும். இப்படி சுற்றிட்டு இப்படி மடித்து இப்படி மடிச்சுட்டு இப்படியே நாட் போட வேண்டியதுதான். சுங்கு ரெடி.